எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்றேன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனம்.
அவருடைய கீர்த்தி சிரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவருடைய கீர்த்தி, நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு பிரசங்கம் தான் பண்றார். ஒரே ஒரு பிரசங்கம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. புறஜாதியர் கலிலேயாவில் போய் அவர் பிரசங்கம் பண்றார். புறஜாதியர் மத்தியில் அவர் ஒரு பிரசங்கம் பண்றார். ஒரு பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
சிரியா எங்கும்,
அடுத்த வசனம், அடுத்த வசனம், கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து.
கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்தில் திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
அப்பனா நல்லா கவனிங்க, அவருக்கு பின் சென்றார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? No Facebook, no Twitter, no WhatsApp, no pamphlet, no poster, ஒன்றும் கிடையாது. இயேசு இஸ்ரவேலுக்குள்ள ஒரு மூலையில் உட்காந்து பிரசங்கம் ஒன்று பண்றாரு. ஆனா வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா பக்கத்து நாடு, பக்கத்து நாடு எங்கும் பிரசித்தமாயிற்று. எப்படி முடியும்? எப்படி முடியும்? இயேசுநாதர் விரும்பினது கிரௌட் அல்ல, இயேசுநாதர் விரும்பினது தேவசித்தத்தை. நான் என்ன பிதா சொல்ற இடத்துல இருந்து பிரசங்கம் பண்ணுவேன், அங்கிருந்து நான் பானு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லுவேன். கிரௌடை கொண்டு வர வேண்டியது பிதாவினுடைய பொறுப்பு. நீ ஒழுங்கா வசனம் பேசுனா உன் சபைக்கு கிரௌட் எங்கிருந்து வேணா வரும். நீ ஒழுங்கா செய்தி கொடுத்தனா உன் செய்தியை கேட்க ஜனங்க பல மைல் தூரம் நடந்து வருவார்கள். நீ கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தினா உன் சபையை தேடி ஜனங்கள் ஆண்டவன் மாறே ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி வருவார்கள். யோசித்து பாருங்க, யோவான் ஸ்நானகன் எங்க பிரசங்கம் பண்றாரு? வனாந்தரம். நீங்க வனாந்தரம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, நிறைய பேர் வனாந்தரம் பார்த்துருப்பாங்க. பாலைவனத்தில் பிரசங்கம் பண்றாரு. பாலைவனத்தில் எவனாவது இருப்பானா? இப்பவே பாலைவனத்தில் எவனும் கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எவனாவது இருப்பானா பாலைவனத்தில்? ஒருத்தரும் இருக்க மாட்டான். வனாந்தரத்தில் பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம் பண்றாரு? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுது, அவனிடத்துல ஞானஸ்நானம் பெறுவதற்கு திரளான ஜனங்கள் வந்தார்களாம். எப்படிங்க அது? எப்படி பாசிபிள்? அவன் வனாந்தரத்துக்குள்ள நின்று ஒரு பிரசங்கம் பண்றான், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆள் என்ன நினைக்கிறான், ஒரு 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 கூட்டத்தை புல் பண்ணி ஒரு ஜனங்களை நம்ம ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும்னா நம்ம மாடர்னைஸ்டாக அட்ராக்டிவாக ஏதாவது செஞ்சாதான் என்ன செய்ய முடியும், அவங்கள கொண்டு வர முடியும்னு சொல்லி சினிமாக்காரன் போகிற லைட்டு, சினிமாக்காரன் ஆடுற ஆட்டம், சினிமாக்காரன் போகிற ட்ரெஸ்ஸு, அவனை மாதிரியே விளம்பரம் எல்லாம் பண்ணி பக்காவா. யோவான் ஸ்நானனை பற்றி வசனம் சொல்லுது, ஒட்டக மயிர் ஆடை தரித்திருந்தான். ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸிங். நீங்கள் கேவலமாக ட்ரெஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை, ஆனால் உன்னுடைய ஊழியம் உன் ட்ரெஸ்ஸை பேஸ் பண்ணி இல்லை, தேவனை பேஸ் பண்ணி இருக்கு.
கேவலமான ட்ரெஸ்ஸிங், ஒட்டக மயிறு ஆடை தூக்கி ரக்கை போட்டு நிற்கிறான். உள்ள ரக்கு கொண்டு அப்படி ஸ்கின் போட்டு நிற்கிறான். அப்படி உள்ளுக்குள்ளே யார் இருக்கிறா? பிரதான ஆசாரியர்கள் அழகா ட்ரெஸ் பண்ணி நீட்டா. இன்னைக்கு தப்பான ஒரு கான்செப்டை எவன் மண்டையில ஏத்தனான்னு தெரியல. நீ நீட்டா ட்ரெஸ் பண்ணாதான் ஊழியம் நடக்கும். நீட்டா ட்ரெஸ் பண்றது தப்பு இல்லை, திருப்பியும் சொல்றேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஆனா நீட்டா ட்ரெஸ் பண்ணாதான் ஊழியம் கரெக்டா நடக்கும்னா தப்பு. மேல நின்று ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை உன் அறைக்குள்ள தேவனுக்கு முன்பாக கொடுத்திருந்தீங்கன்னா கூட கர்த்தர் வந்திருப்பாரு. கண்ணாடிக்கு முன்னாடி 1 மணி நேரம், மேக்கப் போடுறதுக்கு அரை மணி நேரம். நான் சொல்றது ஊழியக்காரனே சொல்றேன். போயிட்டு உட்காந்து பியூட்டி பார்லர்ல அதை அடிச்சு இதை அடிச்சு பார்க்கறதுக்கு எங்க தெரியணும், நீ எங்க தெரியணுங்கிறத நான் குற்றமாவே சொல்லலை, எங்க தெரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. ஆனா அப்பத்தான் ஊழியக்காரன் மதிப்பாங்க, ஊழியக்காரனுக்கு ஒரு கௌரவம் இருக்கு, ஊழியக்காரன் இப்படி இருக்கணும். தப்பா புரிஞ்சிடக்கூடாது. இவர் அப்புறம் ட்ரெஸ்ஸை கேவலம். ட்ரெஸ்ஸிங் கோட்ல ஒண்ணும் இல்லை, உனக்குள்ள இருக்கிற தேவன்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. நீ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு போய் தேவன் இல்லாம நின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது.